Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை மாதிரி செஞ்சிகிட்ருக்கேங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் பாரம்பரியமாக. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் முடிஞ்சு, அதாவது அந்த கருநாள் அப்படிங்கிறோம் இல்லையா, நம்ம நான்வெஜ் சமைச்சு சாப்பிடுவோம் இல்லையா, பொங்கல் முடிஞ்சு கருநாள் அன்றைக்கி, அன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வச்சுப்பாங்க. அதிலிருந்து ஒத்த படையில் வரக்கூடிய நாளில் வந்து பார்த்திங்கன்னா காமாண்டை படைக்கிறது அப்படின்னு சரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான் வச்சு வந்து படைப்பாங்க. மெயினாக கருவாடு, மீன் இது தான் அதிகமாக செய்வாங்க. இல்லைன்னா கோழி இது மாதிரி தான் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சி, இவ்வளோ நாள் வந்து விட்டுருக்கக்கூடாது தான். ஆனால் ஒரு சில காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காமாண்டை படைச்சிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து அதுக்காக சிக்கன் வந்து செஞ்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டு கருவாடு தொக்கு மாதிரி கொஞ்சமாக கிரேவி மாதிரி செஞ்சு வச்சு கும்பிட்டலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் கிராமம் முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு வீடு தவறாமல் இது வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேலே வந்து செய்கிறத விட்டுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன். சிக்கனும் ரெடி ஆகிடுச்சி, முட்டை வேக வச்சாச்சு. சாதம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் இதுக்கு வைக்க தேவையில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே போல் நார்மலாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு. அதாவது தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக எதுவும் புழங்காத தண்ணியில் வந்து சமைச்சி எடுக்கணும். இது மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் நம்ம என்னெல்லாம் சமைச்சோமோ அதெல்லாம் வந்து இது மாதிரி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு தான் நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா உரலும் அம்மியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வளையல், மணி, குங்குமம், பொட்டு, பூ இதெல்லாம் வச்சுட்டு நல்லா நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு இது மாதிரி பழம் தேங்காய் உடச்சி வச்சு பூஜை பண்ணி செய்கிறது வழக்கம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து புதுசாக இருக்கும். இது மாதிரி செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் மாமியார் செஞ்சு கொடுத்தது, சொல்லி கொடுத்தது, அதை நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் செய்யக்கூடிய வழக்கம் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த படைச்ச சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு முதல்ல பிறந்த பெண் குழந்தைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த பிரசாதத்தை, எந்த ஒரு பிரசாதமும் அவங்க கையில் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி என்னோடய மூத்த பொண்ணுக்கு தான் முதல் உருண்டை கொடுத்துட்டு மீதி வந்து நாங்கள் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா உருண்டை வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.